போதையுமே இருக்காம இருக்கணும். மது போதைகள், கஞ்சா போதைகள், தடை செய்யப்பட்ட குட்கா, பான் மசாலா போன்ற போதைகள் அனைத்தும் ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற உறுதியேற்புடன் இந்த நாளை நீங்க உறுதி எடுத்து பயணிக்கணும். ஒரு உறுதிமொழி நான் சொல்ல சொல்ல நீங்களும் சொல்லணும், சரிங்களா? சரி, எல்லாரும் உங்க கையை வந்து உங்க இதயத்துக்கு நேரம் வச்சுக்கோங்க. எப்படி வச்சுக்கோங்க? ஓகே, ஆரம்பிக்கலாமா? இந்திய திருநாட்டின் வருங்கால தலைவர்களாகிய மாணவர்களாகிய நாங்கள் இந்த தேசத்தை மீட்டு தந்த சுதந்திர போராட்ட வீரர்களான தியாகிகளை நன்றி உணர்வுடன் போற்றுகிறோம். சுதந்திரம் பெற்ற நம் நாட்டையும் நம் மக்களையும் பாதுகாக்கவும் வழிநடத்தவும் உள்ள பொறுப்பை உணர்ந்து நான் ஒழுக்கமுள்ள பண்புகளை வளர்த்து சாதி மத பேதமின்றி சமத்துவ சிந்தனையுடன் நன்றாக படித்து முன்னேறுவேன். மது போதைகள் குடும்பத்துக்கும் வீட்டுக்கும் கேடு விளைவிக்கும். மது போதைகள் உடல் நலத்தை கெடுக்கும். மது போதைகள் உயிரை பறிக்கும். மது போதைகள் குடும்பத்தை சீரழிக்கும். ஆகவே வரும் தலைமுறைகளை பாதுகாக்க மது போதைகளை ஒழித்து மது போதை இல்லா சமுதாயம் உருவாக்குவோம். மது போதை இல்லா தமிழகம் காண்போம் என போதை ஒழிப்பு நாளில் டாக்டர் அப்துல் கலாம் கனவு பிள்ளைகளாகிய நாங்கள் உறுதியேற்று செயல்படுவோம் என உறுதியேற்கிறோம். மிக்க நன்றி. ஒரே ஒரு முழக்கம்: ஒழிப்போம், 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 போதை பொருட்களை ஒழிப்போம், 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 மது போதைகளை ஒழிப்போம், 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 புகையிலை ஒழிப்போம், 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 கஞ்சா பொருட்களை ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம், மக்களை காப்போம்.